வணக்கம், ஜெய் ஹிந்த். ஜூன் 15 கல்வான் தாக்குதல் நினைவு தினம். இதே ஜூன் 15 2020 கல்வான் பள்ளத்தாக்கு பகுதியில் நம்ம இந்திய எல்லைக்குள்ள அத்து மீறி நுழைஞ்சு ஆக்கிரமிச்சு நம்ம இந்திய வீரர்கள் மீது ஒரு கொடூரமான தாக்குதலை கட்டவிழ்த்து விடணுன்ற சீனாவோட திட்டமிட்ட சதியை நம்ம இந்திய இராணுவ வீரர்கள் நிராயுத பாணிகளாக இருந்து தகர்த்த ஒரு உன்னதமான தினம். இரு தரப்புமே ஆயுதங்கள் இல்லாமல் ஒரு பாதுகாப்பு காவல் ரோந்து மட்டுமே பண்ணணுன்ற இந்தோ சீன ஒப்பந்த அடிப்படையில் இருதரப்பும் ஆயுதங்கள் இல்லாமல் தான் காவல் பணியில் இருந்தாங்க. ஆனால் உலக அளவில் இருக்கக்கூடிய பாரதத்துக்கான ஒரு ராஜ்ய மரியாதை, கொரோனாவையும் மீறி வளர்ந்து வரக்கூடிய பொருளாதாரம், உள்நாட்டு ஸ்திரத்தன்மை, இதையெல்லாம் வந்து தகர்க்கணும். உலக அளவுலையும் உள்நாட்டுக்குள்ளேயும் இந்தியர்களுக்கு வந்து ஒரு பெரிய தலைக்குனிவையும் மனோரீதியான ஒரு பின்னடைவையும் கொடுக்கணும் அப்படின்ற கெடுமதியோட சீனா நடத்தின ஒரு திட்டமிட்ட சதி தான் அந்த தாக்குதல். எவ்வளவு உயிரிழப்புகளை இந்தியர்கள் தரப்புல ஏற்படுத்த முடியுமோ அதையும் செய்யணும். எவ்வளவு இடத்தை வந்து இந்திய நிலப்பரப்புல இருந்து அபகரிக்க முடியுமோ அதையும் செஞ்சிடணும். ஏன்னா இது கொரோனா காலம், எல்லா நாடுகளும் பிணங்களை அடக்கம் பண்ற வேதனையில இருக்காங்க. இந்த விஷயத்துக்கு யாரும் அவ்வளவா முக்கியத்துவம் தரமாட்டாங்க. இந்த நேரத்தை நம்ம பயன்படுத்திக்கணுன்ற அந்த கெடுமதியோட சீனா இராணுவம் நடத்தின ஒரு சதி. ஆனா இந்த உலகத்திலேயே வந்து தன்னுடைய தேசம் பாதுகாக்கிறதுக்காக மட்டுமே போர் நடத்தக்கூடிய ஒரு உன்னதமான காவல் பணியில் இருக்கக்கூடிய பாரதத்தினுடைய காவல் வீரர்கள், இராணுவ வீரர்கள் தங்களோட உயிரை கொடுத்து அந்த சதியை முறியடிச்சிருக்காங்க. ஒரு அங்குலம் கூட அவங்க உள்ள வர முடியாதபடி தடுத்து எதிர்த்தாக்குதல், தற்காப்பு தாக்குதல் நடத்தும் போது அவங்க கொடூரமான ஆயுதங்கள், கற்கள், கட்டை, ஒரு இரும்பு கம்பியை சுத்தின ஒரு ஆயுதம், ராடு, இந்த மாதிரியான ஒரு கொடூரமான ஆயுதங்களை வச்சு அவங்க உயிர் பலி உண்டாக்கணும், படுகாயங்களை உண்டாக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோடவே அந்த தாக்குதலை அவங்க நடத்துறாங்க. இந்த உலகத்துல இராணுவம்னோ இல்லை தன்னை ஒரு இராணுவ அமைப்புன்னு சொல்லிக்கக்கூடிய எந்த ஒரு அமைப்பும் இதுவரைக்கும் உலக வரலாறுல இவ்வளவு கேவலமான ஒரு வன்மத்தோட தாக்குதல் நடத்தினதில்லை. ஒரு கூலிக்கு கொலை பண்றவன் தெருவில் போறவன் சண்டை போடுற மாதிரியான ஒரு விஷயத்தை தான் அன்னைக்கு அவங்க பண்ணியிருந்தாங்க. ஆனாலும் நிராயுத பாணிகளா இருந்தா கூட நெஞ்சில உரமும் தேசியமும் உணர்வும் வீரமும் தியாகத்துக்கும் பேர் போன நம்ம பாரத புத்திரர்கள் அவங்களுடைய அந்த அந்த ஆயுதங்களையே பறிமுதல் பண்ணி அவங்கள தாக்குறாங்க. நம்மளுடைய தலைமை பாதுகாப்பு அதிகாரியா இருந்தவர் மேல ஒரு கொடூரமான தாக்குதல் கும்பலா சூழ்ந்துகிட்டு அரங்கேற்றத்தை பார்க்கும்போது வெகுண்டெழுந்த நம்மளுடைய வீரர்கள் அவங்க உயிரை துச்சமா நினைச்சு எதிர்த்தாக்குதல் நடத்தும் போது நம்ம தரப்புல ஒரு 20 வீரர்களும் சீன தரப்புல வந்து அது போல பல மடங்கு உயிரிழப்பும் நடந்திருக்கு. நம்ம வீரர்களோட அடி தாங்க முடியாம அவங்களா அந்த கல்வான் ஆத்துல வந்து விழுந்து தப்பிச்சு போலான்னு விழுந்து செத்த கதையெல்லாம் பின்னாடி வரிசையா வந்துட்டு இருக்கு. இந்த நிகழ்வை பொறுத்த வரைக்கும் கடந்த காலங்கள் மாதிரி இல்லாம நம்ம இராணுவத்தை வந்து மத்திய அரசாங்கம் கட்டவிழ்த்து விட்டு இருந்ததால அவங்க அந்த ஸ்பாட்லேயே முடிவெடுத்து எதிர்த்தாக்குதல் தற்காப்பு தாக்குதல் நடத்துகிற அதிகாரம் இருந்ததால நம்ம தரப்புல 20 வீரர்கள் உயிரிழந்தாலும் நம்மளுடைய எல்லைகள் பாதுகாக்கப்பட்டது. அதே நேரத்தில் வீரர்கள் எதிர்த்தாக்குதல் நடந்ததுனால அந்த பக்கம் பலத்த சேதம் ஒரு அதோட பின்வாங்கக்கூடிய ஒரு சூழல் இருந்தது. இல்லாம 2014க்கு முன்னாடி இருந்த மாதிரி கைகள் கட்டப்பட்ட ஒரு சூழல்ல இருந்திருந்தா நம்ம தரப்புல நிறைய நிலப்பகுதிகளையும் இழந்திருப்போம். அதிக அளவிலான இராணுவத்துல உயிர் சேதங்களையும் நம்ம பார்த்திருப்போம். கடவுள் நம்மளை அந்த வகையில் காப்பாற்றி கொடுத்திருக்கார். இந்த நிகழ்வுல ஒரு 23 வயசு இருக்கக்கூடிய ஒரு சிக்கு ரெஜிமெண்ட்டை சார்ந்த ஒரு வீரன், 18 வயசுல இராணுவத்துல சேர்ந்த ஒரு குழந்தை, அந்த தாக்குதல் நடந்த நேரத்துல அவனுடைய தலையிலையும் ஒரு பலமான தாக்குதல் நடக்குது. ஆனா அந்த வலியையும் மறந்து அவங்கள வந்து சுத்தி வளைச்சு கிட்டத்தட்ட 12ல இருந்து 16 சீன இராணுவ வீரர்களை வந்து அவன் அடிச்சே கொன்னு இருக்கான். அவன் அடிச்ச அடி தாங்காம 4 பேர் ஆத்துல குதிச்சு செத்து போயிருக்காங்க. தன்னோட தலையில படுகாயம் அடைஞ்ச நிலையில கூட தன் உயிரை காப்பாத்திக்கவோ இல்லை அங்கிருந்து தப்பிச்சு போகவோ அவங்க கிட்ட மண்டியிடணுன்ற எண்ணமோ இல்லாம உயிரை போறதுக்கு முன்னாடி எத்தனை பேருக்கு மரணத்தை பரிசளிக்க முடியும், எவ்வளவு தூரம் நம்ம எல்லையை பாதுகாக்க முடியணும் அப்படிங்கிற அந்த உணர்வோட ஒரு சூர சம்ஹாரத்தை அந்த குழந்தை நடத்தி முடிச்சிருந்தது. 16 வீரர்களை கொன்ன நிலையில அவன் அமர்ந்த நிலையிலேயே அவன் உயிரை விட்டிருந்தான், வீர மரணம் தழுவி. ஒரு 23 வயசு குழந்தை, வாழ்க்கையில எந்த சுகத்தையும் பார்க்காத ஒரு குழந்தை, இந்த தேசம் அது பாதுகாக்கப்படணும் அப்படின்ற அந்த ஒரே காரணத்துக்காக தான் உயிரை மறந்து ஒரு போராட்டத்தை நடத்தி வீர அபிமன்யுவா உயிரிழந்து இந்த தேசத்தை பாதுகாத்த ஒரு நினைவு தினம் இன்னைக்கு. பிள்ளைங்க வெளியில கடைக்கு போயிட்டாங்க, 10 நிமிஷம் வர்றதுக்கு லேட் ஆகுது அப்படின்னா அம்மா அவங்க வெளியில போய் நின்று பார்க்குறோம். ஸ்கூல் காலேஜ்ல இருந்து வர்றதுக்கு 5 நிமிஷம் லேட்டானா ஃபோன் பண்ணி கேட்குறோம். ஆனால் எல்லையை காக்க போன தன் பிள்ளை இனி தனக்கு இல்லை அப்படின்னும் போது அந்த தாயோட வேதனை, அவளுடைய மனவேதனையை எந்த ரஃபேல் எந்த அப்பாச்சியால திருப்பி கொடுக்க முடியுங்கிறத யோசிச்சு பார்க்கணும் நாம. இப்படிப்பட்ட உன்னதமான வீரர்களுடைய வீரமும் தியாகமும் தான் இந்த தேசத்தை இன்னைக்கு வரைக்கும் பாதுகாத்துட்டு இருக்கு. அந்த நேரத்துல சீனாவுக்கு ஆதரவா இங்க இருந்த பல புல்லுருவிகள் அந்த மரணத்தை கூட கேலி கூத்தாக்கி காசு வருதில்லை செத்தா சாகுங்க அப்படின்ற மாதிரி பேசினதை பார்த்தோம். ஆனா அந்த குழந்தைக்கு நம்ம இந்திய ராணுவத்தில் ஒரு உயரிய விருதை கொடுத்து கௌரவிச்சிருக்காங்க. ஆனாலும் எந்த விருதும் எந்த பதக்கமும் அந்த தாய்க்கு பிள்ளைய திருப்பி கொடுக்க முடியாது இல்லையா? இப்படி பல தாய்களுடைய தியாகம், பல வீரர்களுடைய உயிர் தியாகம் தான் இந்த தேசத்தை இன்னும் பாதுகாத்துட்டு இருக்கு. இப்படிப்பட்ட வீரர்களுடைய வரலாறை, இந்த மாதிரியான ஒரு வீர தீர சம்பவங்களை நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம சொல்லி கொடுத்தா அதுங்களுக்கு நாட்டு பற்றோட சமூக பொறுப்போட அதுங்க ஒழுக்கமாக வளரும். இதையெல்லாம் செய்ய வேண்டிய கட்சிகள், அமைப்புகள் அக்னி பார்த்த அக்னிவீர் திட்டத்தை எதிர்த்துட்டு எங்கள் கட்சி ஆஃபீஸ்க்கு வாங்க, நாங்கள் சாதி மறுப்பு கல்யாணத்தை பண்ணி வைக்கிறோம்னு சொன்னால் அவங்கெல்லாம் எவ்வளவு கேடுகெட்ட தேச விரோதிகளாக இருப்பாங்கன்றதை யோசிச்சு பாருங்க. இப்படிப்பட்ட வீரர்கள் இருந்த நாட்டில் நம்ம குழந்தைங்களை நாம் அந்த தேச பக்தியோட தேசிய உணர்வோட வளர்க்குறது மட்டும்தான் எதிர்காலத்தில் இந்த தேசம் யாருக்கும் அடிமையாகாம சுய கௌரவத்தோட வாழ முடியும், நம்ம சந்ததிகள் பாதுகாக்க முடியுங்கிறத உணர்ந்து நடந்துக்கோங்க. ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், பாரத் மாதா கி ஜெய்.